தினம் கொத்தனார் வேலைக்கு போறவங்க கூட 1000 ரூபாய் சம்பளம் தராங்க. நாங்க இம்புட்டு கூட்டி சுத்தம் பண்ணி தொடச்சி இம்புட்டு ரத்தம் பிய்ய மூத்திரம் அள்ளுறவங்களுக்கு நாங்க 300 சம்பளத்துக்கு வேலை பார்க்கணுமா? அப்ப எங்களுக்கு இந்த சம்பளம் போதுமா?
எல்லாருமே வந்து 12 வருஷம் 20 வருஷம் எல்லாமே வேலை பார்க்குறாங்க. ஆரம்பத்துலேருந்து வந்து எங்களுக்கு வந்து அரசாங்கம் நிர்ணயிச்ச ஊதியம் வந்து இன்ன வரைக்கும் தர கிடையாது.
என்ன இவ்வளவு சம்பளம் கேட்டா உங்களுக்கு இவ்வளவுதான் சம்பளம், நீங்க வேலை பாருங்க, பிடிச்சா வேலை பாருங்க, பிடிக்காட்டி போங்கன்ற மாதிரி தான் அவங்க பேசுறாங்க. எங்களுக்கு ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சாலும் அந்த கோரிக்கை வந்து அவங்க ஏத்துக்கவும் மாட்டேன்றாங்க. போன மாசத்துக்கு முந்தின மாசம் வந்து எங்களுக்கு 13 சில்லறை ஏத்திருக்காங்க. இப்ப இந்த மாசம் வந்து அதுலயே 1000 ரூபாய் குறைச்சிட்டு என்னன்னு கேட்டா பிஎஃப் பிடிச்சிருக்கோம்னு சொல்றாங்க. சம்பளத்துக்கான கரெக்டான ஒரு எந்த ஒரு பெனிஃபிட்டுமே எங்களுக்கு கொடுக்கறது கிடையாது. என்ன இவ்வளவு சம்பளம் கேட்டா உங்களுக்கு இவ்வளவுதான் சம்பளம், நீங்க வேலை பாருங்க, பிடிச்சா வேலை பாருங்க, பிடிக்காட்டி போங்கன்ற மாதிரி தான் அவங்க பேசுறாங்க. எங்களுக்கு ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சாலும் அந்த கோரிக்கை வந்து அவங்க ஏத்துக்கவும் மாட்டேன்றாங்க. எங்களுக்கு இதை வந்து கோரிக்கையா இல்லை, நாங்க இது ஒரு மனுவாவே நாங்க வைக்கிறோம். அவங்க எங்களை கைப்பட எழுதி கொடுத்து உங்களுக்கு இவ்வளவு சம்பளம், உங்களுக்கு இவ்வளவு பெனிஃபிட் இருக்கு, உங்களுக்கு இஎஸ்சி இருக்கு, உங்களுக்கு போனஸ் இருக்குன்னு எல்லாம் எழுதி கொடுத்தா மட்டும்தான் நாங்க இந்த கூட்டத்தை கலைப்போம். இல்லாட்டி இந்த கூட்டத்தை நாங்க கலைக்க மாட்டோம். 10 நாளாக இந்த போராட்டம் தொடரும். எங்களுக்கு தேவையான சம்பளம் வேணும், எங்களுக்கு தேவையான போனஸ் வேணும், எங்களுக்கு தேவையான எல்லாமே கொடுத்தா மட்டும்தான். இத்தனை நாள் இந்த ஒர்க்கர் வந்து அவங்க பாட்டுக்கு வந்தாங்க, வேலை பார்த்தாங்க, போனாங்க. இனி வந்து அப்படி செய்ய மாட்டாங்க. இங்க எல்லாமே தினக்கூலியே தான். நாங்க இந்த வேலை பார்த்தாலும் எங்க பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு ஆசை எங்களுக்கு இருக்கு. ஆனா இந்த சம்பளத்தை வாங்கி எங்க பிள்ளைகளை நாங்க எப்படி படிக்க வைப்போம்? நாங்க ஒர்க்கரா இருக்கிற மாதிரி எங்க பிள்ளைகளை ஒர்க்கரா இருக்கணுமா? அந்த மாதிரி இந்த சம்பளம் வாங்கினா நாங்க அப்படித்தான் இருக்க மாதிரி இருக்கும். அதனால இந்த சம்பளத்துக்கு எங்களால வேலை பார்க்க முடியாது. தினம் கொத்தனார் வேலைக்கு போறவங்க கூட 1000 ரூபாய் சம்பளம் தராங்க. நாங்க இம்புட்டு கூட்டி சுத்தம் பண்ணி தொடச்சி இம்புட்டு ரத்தம் பிய்ய மூத்திரம் அள்ளுறவங்களுக்கு நாங்க 300 சம்பளத்துக்கு வேலை பார்க்கணுமா? அப்ப எங்களுக்கு இந்த சம்பளம் போதுமா? எதுவுமே வேலை செய்யாதவங்க 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. இவ்வளவு வேலை பார்க்குறோம் நாங்க 300 சம்பளம் அவங்க ஃபேமிலிக்கு சரியா போகுமா? அதனால இந்த சம்பளம் வந்து எங்களுக்கு பத்தாது. எங்களுக்கு தேவையான சம்பளம் கண்டிப்பா இந்த அரசாங்கம் கொடுத்தே ஆகணும். அது கொடுக்குற வரைக்கும் எங்களுக்கு லீவு எல்லாமே எங்களுக்கு வேணும்.
சம்பளம் வேண்டும்.
கொடுத்தா மட்டும்தான் நாங்க இந்த கூட்டத்தை கலைப்போம். அடுத்து நாங்க உள்ள பணி செய்வோம். இல்லைன்னா 10 நாளானாலும் ஆஸ்பத்திரிக்குள்ள நாங்க வேலை செய்ய மாட்டோம். அதுதான் எங்களுடைய கடைசி முடிவு.
வணக்கம், என்னோட பேர் வந்து பாலமுருகன். இங்கே வந்து தேனி மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் வந்து கிட்டத்தட்ட வந்து 12 வருஷமாக வேலை பார்க்குறேன். இங்கே இருக்க என்னோட சேர்ந்த ஊழியர் வந்து எல்லாருமே வந்து 12 வருஷம் 20 வருஷம் எல்லாமே வேலை பார்க்குறாங்க. ஆரம்பத்துலேருந்து வந்து எங்களுக்கு வந்து அரசாங்கம் நிர்ணயிச்ச ஊதியம் வந்து இன்ன வரைக்கும் தர கிடையாது. அரசாங்கம் எங்களுக்கு வந்து கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அதிகப்படியான சம்பளத்தை வந்து அறிவிச்சிட்டாங்க.
20 ரூபா 21,000 சில்லறை அறிவிச்சிருக்காங்க. அந்த சம்பளம் வந்து இன்ன வரைக்கும் எங்களுக்கு வந்து சேரல. அதுவும் இல்லாமல் வந்து எங்களுக்கு கொடுக்க வேண்டிய அதாவது இஎஸ்ஐ லீவு இந்த மாதிரி வந்து எந்த இதுவுமே கிடையாது. இஎஸ்ஐ கார்டுன்றது ஒவ்வொரு அதாவது குறிப்பிட்ட ஊழியர் இருக்கக்கூடிய நிர்வாகத்தில் வந்து இஎஸ்ஐ கார்டுன்றது கொடுத்துருக்கணும். அது வந்து இந்த நிர்வாகத்தை வந்து எப்போ எங்களுக்கு இன்னும் வரவே கிடையாது. இஎஸ்ஐ இருந்தால் மட்டும்தான் வந்து நாங்கள் கவர்மெண்ட் ஜிஹெச்சில் மட்டும் இல்லை, வெளியில் எந்த ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் எதுலையோ வந்து முடியாத ஒரு நோய்க்கு வந்து சிகிச்சை பார்த்தா வந்து நாங்கள் இஎஸ்ஐ வந்து கிளைம் பண்ணி வாங்க முடியும். நாங்களுமே வந்து அடிப்படை சம்பளத்தை விட குறைவான சம்பளத்தில் வேலை பார்க்குறவங்க தான். இங்கே வேலை பார்க்குறவங்க யாருமே வந்து ரொம்ப அதாவது வசதியானவங்க கிடையாது. அடிப்படை ஊதியம் கூட இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம். இதுக்கு வந்து அரசாங்கம் வந்து எங்களுக்கு வந்து என்ன முடிவு பண்ணி எங்களுக்கு அரசாங்கம் நிர்வகிக்கக்கூடிய ஊதியம் வந்து எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வழி வரணும் கொடுக்கணும். இன்னொன்று வந்து எங்களுக்கு மற்ற மாவட்டத்தில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட அதிகமாக சம்பளம் தான் வாங்குறாங்க. எங்கள் மாவட்டத்தில் மட்டும் சம்பளம் வந்து ரொம்ப கம்மியாக தர்றாங்க. அதனால் வந்து இது வந்து கவர்மெண்ட் வந்து என்னன்னு பார்த்து எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும். Thank you. ரொம்ப.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.